ஏய், உனக்கு எப்படி கல்யாணம் ஆச்சு? சும்மா முருகன் கோயில்ல கல்யாணம் நடந்த உனக்கு தானா? உனையே சூட்டு விட்டுன்னு வந்துட்டுக்கிறாப்பா. ஐயோ, அவளுக்கு வெத்தலை பாக்கு வாங்கி கொடுத்தே செத்துருவானே அவன்.
வாங்கம்மா.
கண்ணி, நாவரு கட்டு வலைய எடுத்துக்கின்னு நீ ஏறி கரையில் காத்து மாமா நான் போட்டோடு வருகிறேன். இறங்கி விட்டு விட்டுன்னு விடுவோம். வலிய வலிய போ. வண்டியில வரவன் தாலி அறுத்துக்கின்னு போயிட்டா கூட பரவாயில்ல, அறக்க முடியாத க கழுத்துல டைட்டா மாட்டிக்கிச்சுன்னு வச்சுக்கோ, அவன் ஆக்சிலேட்டர் முறுக்கு முறுக்கா. ஏய், உனக்கு எப்படி கல்யாணம் ஆச்சு? சும்மா முருகன் கோயில்ல கல்யாணம் நடந்த உனக்கு தானா? உனையே சூட்டு விட்டுன்னு வந்துட்டுக்கிறாப்பா. ஐயோ, அவளுக்கு வெத்தலை பாக்கு வாங்கி கொடுத்தே செத்துருவானே அவன்.
வாங்கம்மா, ஒரு மூணு பேர்
வாங்கம்மா, எங்க வீட்டு விசேஷத்துக்கு நீங்க வந்தாதான் உங்க வீட்டு விசேஷத்துக்கு நாங்க வருவோம்.
ஏந்து வாங்க, ஒரு மூணு பேர் ஏந்து வாங்க.
வாங்க.
ஆமா ஓ வாங்கம்மா, ஒரு மாமா ஏந்து வாமா, கொஞ்சம் நிக்க போட்டு வாமா, நீ போட்டு வாமா.
ஆமா, நலுங்கு வைக்க நான் வெக்கப்படுறீங்க? வா, ஏது வாங்க. ஓ, வா, ஏது வா. ஐயா, ஐயா, என்ன நலுங்கு வைக்க இவ்வளவு வெக்கப்படுறீங்க?
பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த ஊர்வலம் நடக்கின்றது.
வேணாம் வேணாம், இரு. ஒண்ணு ரெண்டு மூணு நாலு, இன்னும் ஒருத்தர், இன்னும் ஒருத்தர்.
எழில் பொங்கிடும் அன்பு தங்கையில் நெற்றியில் குங்குமம் சிரிக்கின்றது.
ஆயா வா வா.
மங்கள குங்குமம் சிரிக்கின்றது.
வாமா பட்டு கல்யாணத்துக்கு வரும்போது டை அடிச்சுன்னு வரது இல்ல, அப்படியே வர்றியா? ஒரு மேக்கப் காணோம், ஏரி வேலைக்கு போய் அப்படியே வர்ற மாதிரி வர்ற. ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா வைங்கம்மா.
பூமழை தூவி வசந்தங்கள் ஊர்வலம் நடக்கின்றது.
கும்பலு கும்பலா வைக்காதீங்க. ஆ போங்க. ஏக்கா மைத்தூர் மைத்தூர் எடுத்தா போய்
எழில் பொங்கிடும் அன்பு தங்கையில் நெற்றியில் குங்குமம் சிரிக்கின்றது.
தோய் மாப்பிள்ளை தோய் மாப்பிள்ளை.
மங்கள குங்குமம் சிரிக்கின்றது.
அது எடுமா, அது எடுமா. யார் ஏத்தாதியா?
கச்சேரி மேளங்கள் வேடிக்கை வானங்கள் ஊரெங்கும் கொண்டாட்டம்.
ஜெய் ஆஞ்சநேயா.
கச்சேரி மேளங்கள் வேடிக்கை வானங்கள் ஊரெங்கும் கொண்டாட்டமா. உன்னை கண்டோர்கள் கண்பட்டு போகின்ற எழிலோடு சிங்கார தேரோட்டமா.
போதுமா? என்ன வாசக்கால் போட்டா வைக்கிற?
கொடியத்தானை பாரின்று உனை கிள்ள பகம் ஞானத்தில் செந்தூரம் நிறம் கொள்ள. பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்து ஊர்வலம் நடக்கின்றது. எழில் பொங்கிடும் அன்பு தங்கையில் நெற்றியில் குங்குமம் சிரிக்கின்றது.
போதும், எத்தனை சுத்து?
மங்கள குங்குமம் சிரிக்கின்றது.
வாத்தாயே வாமா.
நேரா நேரா வைக்கணும்.
ரைட், நீ வைக்கலாம், நலங்கு வைக்கலாம்.
என்னடா ஆ சாப்பிட்டு போலாமா? சாப்பிட்டு போலாம். சாப்பிட்டு ரெடியா, சாப்பாடு ரெடியா, சாப்பிட்டு போலாம்.
ஏக்கா கோ என்னக்கா மாமா வந்துக்கிறாரா கல்யாணத்துக்கு? பின்னால பின்னால அனுப்பு மாமாவை. ஆமா ஆமா,
கடவுள் நினைத்தான் மணநாள் கொடுத்தான் வாழ்க்கை உண்டானதே.
மொய் வைக்காத கொடுக்காத, மொய் வைக்காத முன்ன கொடுக்காத.
கலை மகளே நீ வாழ்கவே. அவனே நினைத்தான் உறவை கொடுத்தான் இரண்டும் ஒன்றானதே. கலை மகளே நீ வாழ்கவே.
காஞ்சனா
ஆயிரம் காலமே வாழ்கவே திருமணம். ஆயிரம் காலமே வாழ்கவே திருமணம்.
ஆ அவனுக்கு பூசு, அவனுக்கு பூசு.
வானம் எங்கும் பலவண்ண மேகம் அழகான வீணை ஆனந்த ராகம்.
நல்லா பூசு.
எழில்வானம் எங்கும் பலவண்ண மேகம் அழகான வீணை ஆனந்த ராகம். எதிர்கால காற்று எது செய்யும் என்று அறியாத உள்ளம் அது தெய்வ உள்ளம்.
நான் வயசுக்கு வந்துட்டுக்கிறான், பூசு.
மாலை கட்டி வைத்துக் கொண்டு வந்த வேலை பொட்டு வைத்து இங்கு வந்த காலை இனி எண்ணியது எதுமில்லை நாளை.
பொட்டு வைக்கிறீங்களா?
கடவுள் நினைத்தான் மனநாள் கொடுத்தான் வாழ்க்கை உண்டானதே. கலைமகளே நீ வாழ்கவே.
காசு காலி வைக்க மாட்டேன், அந்த மாதிரி வைய. ஏன் ஒரு பொட்டு மட்டும் வச்சுட்டு போறேன்?
மணமேடை தந்த கடற் போன்ற பெண்மை மணவாளன் கையில்
அம்மா அப்படியே கீழே ஊத்திரு, கீழே ஊத்திரு, எடுத்து கீழே ஊத்து,
அப்படியே கீ
விளையாடும் பொம்மை விளையாட்டு காண வருகின்ற தெய்வம் விளையாடும்
எங்கனா போய் நிலங்கு வச்சுக்கிறீங்களா இல்லையா? ஒண்ணு ஒன்னா சொல்லி சொல்லியா செய்வீங்க. கருப்பு ஆயிடுச்சா? போச்சா?
தட்டு அவரான குத்துருந்தா இரு, இங்கே இரு, இங்கே இரு.
ஆனால் இது தெய்வம்.
கை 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 ஏய் எரி
காலம் நீ கைகள் தந்து இங்கு வந்த நேரம் உன் காதில் என்று சொல்லி வைத்த
கூட அவங்ககிட்ட
வாங்கிதான் வாங்கிக்கோ.
வேதம் உன் கட்டழகு மங்களமும் வாழ்க.
வாங்கிக்கோ வாங்கிக்கோமா.
மணநாள் கொடுத்தான் வாழ்க்கை உண்டானது கலைமகளே நீ வாழ்கவே.
வாங்கிப்பா வாங்கிப்பா வாங்கிப்பா.
ஆ
அக்கா அக்கா இதுல வை இதுல வை.
ஆ,
ஏமா யாருமா அது?
அக்கா ஏக்கா நலங்கு வச்சா தட்டு தருவாங்களா இல்லையா?
அவன் தான் கொடுக்குறானா தட்டு நீ?
நீ எட்டு மணி.
ஏமா இந்தம்மா தட்டு வாயுமா? யாருமா அது?
ஏ யார் பாஜா?
ஏய் யாரு தட்டு?
இல்லாத மட்டும் கல்யாணம் பண்ணவே பிளாஸ்டிக் தட்டு தருவாங்க.
ஆமா கொடுத்தாங்கடா.
இளவரசர் கல்யாணம். நீ எட்டு மணி சில்வர் தட்டா?
யாரு தட்டு அது?
ஐயா இது எப்படி பாய்க்கு போச்சுன்னே தெரிஞ்சுக்கிட்டியா?
ஏன்னா நீ எடுத்து குடுற?
என்னமா இந்த காலத்துல இப்படி ஒரு ரெண்டாம் கட்டம் நக்கறா?
ஏமா அவன் தான் சொல்றானா, நீ வேற எடுத்து போற.
என்ன போராட்டம் பாத்தியா? ஆ கூப்பிடும் போது வாங்க. ஆ தாய் மாமா. அக்கா இந்தக்கா. அம்மா இந்த பொம்னாட்டிங்க இந்த மாதிரி நிலங்கு வச்சு நான் பார்க்கலாமா? என்ன அடுப்புக்கு சாணி மண்ணு போட்டு மொய்வுற மாதிரியா மொய்வுங்க? வாசக்காலுக்கு போட்டு வைக்கல, என் மூஞ்சில போட்டு வச்சு பாருங்க. அஞ்சு பேரு நிலங்கு வச்சுக்கல, யாருன்னா ஒரு ரூபாய் போட்டுக்கலாம் ஆழத்துல. வாய பையன் வெத்தலை பாக்கு வாங்கி போட்டுக்க.
ஏ ரமேஷ், கவலைப்படாதடா, பின்னாடி எடுத்து வந்து போடுறாங்களாண்டா.
என்னக்கா? ஆ
பின்னாடி நான் பாக்குறேன், உள்ள எடுத்து வந்து தராங்களாண்டா.
பின்னால போடுறாங்கண்ணே. உள்ளவா?
ஆமாண்டா.
ஏமா நிலங்கு நல்லபடியா முடிஞ்சுதுமா?
அப்படியா?
ஆ மொய்யோ மொய்யோ பட்ட மொய்யோ
அடுத்த மொழிடா.
ஏய் பட்டமாயிடா.
பட்ட பட்ட மொய்யா? ஆ பட்ட மொய்யே. மாப்பிளைக்கு சொந்தக்காரு, பொண்ணுக்கு சொந்தக்காரு, மாப்பிளைக்கு தாய் மாமா, பொண்ணுக்கு தாய் மாமா, எல்லாரும் வாங்கோ வாங்கோ. இப்போ வாங்கோ, மாலை எடுத்துன்னு வாங்கோ. மொய்யே மொய்யே. இன்னும் செல்வி அம்மையார் அவர்கள் மணமக்களை பாராட்டி ஐம்பத்தி ஒரு ரூபாய் மொய்ப்பணமாக கொடுத்து பெருமை சேர்க்கிறார். மொய்யே. இன்னும் பெண்ணுக்கு பேர் என்னன்னா ஏபியா? சட்டமன்ற உறுப்பினர். அது இல்லையா? அதான் சொல்லணும்.
பேர் சொல்ல விடுங்க. ஏ பி ஜோதி அவர்கள் இன்னும் மாப்பிள ஐயா ஜோதி ஐயா யார் தெரியுதா?
யாரு?
பெண்ணுக்கு முன்னால் காதல தாய் மாமன், தாய் மாமன் மறந்துட்டு சாமி. பெண்ணுக்கு தாய் மாமன் மணமக்களை பாராட்டி நூத்தி ஒரு ரூபாய் மொய்ப்பணமாக கொடுத்து பெருமை சேர்க்கிறார். மொய்யே மொய்யே. இன்னும் மல்லிகா அம்மையார் அவர்கள் மணமக்களை பாராட்டி ஐம்பத்தி ஒரு ரூபாய் மொய்ப்பணமாக கொடுத்திருக்கிறார். மொய்யே மொய்யே வெய்ய மொய் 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 மொய்யே மொய்யே.
வாங்கப்பா வாங்கப்பா, எடுத்தாங்கப்பா.
ஆ பேர் சொல்லுமா. போய் வாங்கடா டேய், போய் வாங்கடா. பத்திரிக்கை அடிச்சு துட்டு கூட வரல.
டேய் குடகத்துக்கு போறேன்டா, கம்முன்னு நீ அது மேல
ஏ அவங்க வெத்தலை பாக்கு எடுக்கிறாங்களா என்னன்னு பார்த்து வாங்க.
காலைல டீ சாப்பிடு.
ஆ ஏய் வாங்கடா, துட்டு தான் எடுக்கிறாங்க.
ஏய் குத்துட்டாடா, செல்றத்துமே குத்துட்டு வர போனேன்.
ஆ வாங்கண்ணா. ஏன்னா உயர்த்திருவாளர் வேலாயுதம் ஐயா அவர்கள் மணமக்களை பாராட்டி ஐம்பத்தி ஒரு ரூபாய் மொய்ப்பணமாக கொடுத்திருக்கிறார்.
ஏம்பா விடுங்கப்பா.
நிலங்கு ஏமா நிலங்கு வச்சுங்களா தோய் மாப்பிள்ளை கொடுங்களாமா? உட்காந்துங்க சந்தனத்தை மட்டும் வாரி பூச்சிட்டு குடிச்சுங்க. மூஞ்சிலாம் விறுவிறுன்னு எரியுது. நோ திருப்பி அத்தான் செஞ்சிடணும். வேணா கண்டிப்பா திருப்பி செஞ்சிடும் நாங்க கொடு.
நான் சரக்குலாம் இருக்குது, நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொடுண்ணா.
ஆ நாளைக்கு ஐயன் ரெண்டு பேரும் கல்யாணம் நடக்குமா?
எழுந்து வா, எழுந்து வா, கொடு.
ஆ வருது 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 வருது. இன்னும் மாமண்டூரை சேர்ந்த கருணா மேஸ்திரி அவர்கள் மணமக்களை பாராட்டி இருபத்தி ஐந்து ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார்.
அண்ணாதுரை அண்ணாமலை அம்மா அண்ணாதுரை.
இன்னும் உயர்த்திருவாளர் அண்ணாதுரை ஐயா அவர்கள் மணமக்களை பாராட்டி ஐம்பத்தி ஒரு ரூபாய் மொய்ப்பணமாக கொடுத்து பெருமை சேர்க்கிறார்.
நான் பரவாயில்ல, செல்போன் செல்போன் கூட வை, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மொய்யே தோய் மாப்பிளைக்கு ஒண்ணுமே வரலையாம்.
செல்போன் வை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. துட்டு எல்லாம் அப்புறம் மூட்டுக்கலாம்.
வேணாம் வேணாம்.
ஏய்
பஸ் கிடைக்கலையா உனக்கு? இன்னும் மாமண்டூரை சேர்ந்த உயர்த்திருவாளர் பாலாஜி ஐயா அவர்கள் மணமக்களை பாராட்டி இருபத்தி ஐந்து ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். பூவரசா பத்திரிகை வச்சு துட்டு கூட வரல, சரக்கெல்லாம் உள்ள வச்சு பூட்டு, அடுப்புல தண்ணி ஊத்து, அரிசி ஊற வைக்காத, பதார்த்த மூட்டையை ரிட்டர்ன் பண்ணு.
எஸ் போனா தானே நானு.
சரி. இன்னும் உயர்த்திருவாளர் வெங்கடேசன் ஐயா அவர்கள் மணமகனை பாராட்டி ஐம்பத்தி ஒரு ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். இன்னும் கருணாமேஸ்திரி மாப்பிளைக்காக இருபத்தி ஐந்து ரூபாய் மொய்ப்பணமாக கொடுத்து பெருமை சேர்க்கிறார். இல்ல இல்ல தாய் குள்ள யோசனை பண்றாங்க. நாடகம் பார்க்க வரும்போது துட்டியா தராத வந்துட்டுமே இந்த மாதிரி கல்யாண காட்சி வரும் நமக்கு தெரியாது. அதானே தாயே. இங்கம்மா நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, உங்க கஷ்டம் எங்களுக்கு தெரியுது. காதுல மூக்களை கேட்டு கைட்டு கொடுங்க, நாங்க ஏமாத்த மாட்டோம். அடக்கல்ல வச்சு ரசீதியா தந்து கொடுப்போம். சௌகரியமா தான் மூட்டுக்குங்க, இல்லைன்னா முழி போட்டு போங்க.
மா மொய் ஆள் தான் முடிஞ்சுது.
அப்படியா?
ஏய் மூணு பேர் சரக்கு முள்ளு வச்சு பூட்டு, யாருக்கு ஒரு கட்டிங் கூட கொடுக்காத.
என்னடாப்பா மஞ்சா தூள் மிளகா தூள் கலந்துட்டானு தெரியல, எரியுதுடா.
ஏய் ஏய் ஸ்கேனிங் எங்கடா? ஸ்கேனிங் ஜிபே பண்றதுக்குடா.
என்னாச்சா? ஜிபேவா?
என்னத்துக்கு அங்க கட்டப்புள்ளி யார்கிட்ட உக்காந்து கிடப்பா?
ஒரே நிமிஷம் வர்றேன்.
ஒரே நிமிஷம் நீ வர வரல முகூர்த்த நேரம் நிக்குமா? யார் அவன்? ஏமா மொய் முஞ்சிட்டு போலுது.
என்னடா? டேய் அடுத்து ஐயடா.
ஐயர் கணத்துல விட்டாரு.
ஏ எப்படிடா
மாடு புடிச்சு கட்டுவதுக்கு போய்க்கிறாருமா. கவுரு காலில் சுத்திக்கிட்டு இந்த மாதிரி கந்தல் தட்டுக்குது. வடிகட்டு இல்லாத கிணறு.
ஏய் அதை வந்து வர்றா போய்.
ஐயர் இல்லாம கல்யாணம்?
பாண்டியனா? என்ன உயர் திருவாளர் பாண்டியன் அவர்கள் மணமக்களை பாராட்டி ஐம்பத்தி ஒரு ரூபாய் மொய் பணமாக கொடுத்து பெருமை சேர்க்கிறார். மொய்யே ஐயர்
டேய் ஐயர் இல்லாம கல்யாணம் எப்படிடா நடக்கும்?
கல்யாணம் ஒண்ணு நித்திலமா?
டேய் அடா சரியான ஆள்றா நீ.
மொய் துட்டு வாங்கிட்டு இருக்கிறமா? கல்யாணம் பண்ணி ஆகணுமா?
ஆமாண்டா.
ஐயோ ஐயர் இல்லாத என்ன பண்றது? ஏமா ஐயர் மாத்திரம் ரெண்டு ஒண்ணு எனக்கு தெரியும், நான் சொல்லிட்டுமா?
ஆ எப்படிப்பா?
எங்க அம்மா ஐயர் விட்டு வேலை செய்தாங்களா, அப்பதான் நான் பிறந்தனா.
அப்படின்னா ஐயர் உங்க அம்மா வச்சிருந்தாரா?
நீ போய் பாத்தியா? எங்க அம்மா வச்சது நீ பாத்தியாமா?
மந்திரம் தெரியும் சொன்னேன், அதனால கேட்டடா.
எங்க அம்மா ஐயர் விட்டு வேலை செய்தாங்களே, எங்க அம்மா பாக்கிறதுக்கு ஐயர் வீட்டுக்கு போவேன். அப்ப ஐயர் சொல்லி இந்த மந்திரத்தை ரெண்டு ஒண்ணு புடிச்சிட்டு வந்துட்டேன்.
அப்படியா?
ஸ்கேன் பண்றதெல்லாம் பண்ணிடலாம். ஸ்கேனிங் ஸ்கேனிங் ஸ்கேன் பண்றதெல்லாம் பண்ணிடலாம். அக்கௌண்ட் நம்பருக்கு பண்ணிடலாம்.
ஸ்கேனிங் பண்ணுங்கம்மா.
ஸ்கேன் பண்றவங்களாம் Google Pay, Google Pay,
Google பிள்ளைவா?
Google Pay.
Google பிள்ளை. இன்னும் காக்கணத்தை சேர்ந்த உயர் திருவாளர், இன்னும் சென்னை மாநகரத்தில் வாசமிருக்கக்கூடிய உயர் திருவாளர் ராமகிருஷ்ணன் ஐயா அவர்கள், ராமகிருஷ்ண ஐயா நாயுடு அவர்கள் மணமக்களை பாராட்டி ஐநூத்தி ஒரு ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார்.
என்னடா என்ன ஜாட காட்டுற?
அது அது எங்களுக்குள்ள சிக்னல், நீ கவனிரு.
அப்படியா?
ஐயர் நானே மாறிட்டுமாமா?
மாறுப்பா.
ஆ சரி, நானே சொல்லிட்டுமா?
ஆபத்து பாவல மந்திரம் நீங்களே சொல்லுங்க. ஆ சொல்லுங்க.
மாலை எடுத்தாண்டி.
டேய் யாரு டீ போட்டு பேசுற?
ஏய் பிராமணன் எல்லாம் அப்படி தாண்டி பேசுவா.
ஆ
நீ முதல்ல ஒத்து கல்யாணத்துக்கு குளிக்காத சென்ட் அடிச்சுட்டு வந்துக்கிறா. மாலை எடுத்தாங்கடி.
ஆ மாலையா?
எத்தனை மாலை போட்டு இருக்கா பாரு.
நீ போட்டுக்கிற இரு, பெரிய மாலை.
கைட்ரி மிஞ்சின பதார்த்தம் உங்களுக்கு எத்தனை மாலை எட்டுமா? ஐயர் வாய்த்து கொடுக்கறது இல்லையாடியே?
சரி சரி, அவங்களுக்கு தெரியாது குழந்தைங்க.
தெரியாது. நீ புள்ளியார் எட்டுக்கிறிய சொல்லாண்டியே.
அதான் சொல்றேனே.
ஒத்த பித்தலாண்டா பேர் நின்னுட்டு இருக்காவோ.
ஏய்
ஏய் மந்திரம் சொல்ல மாட்டேன், விட்டு போயிட்டு வந்துருவேன்.
ஐயர் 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 கோச்சிக்காதீங்க கோச்சிக்காதீங்க.
ஓ ஐயர் மானத்தை நான் காப்பாத்திக்கிறீங்கன்னா
சொல்லுங்க, நேரம் ஆகுதுல்ல.
ஒரு மகாராணியா தெரியலையா?
யாரையா?
நான் அவளோட பித்தளை அண்டான்ற பித்தளை சாமான்ன்ற
டேய் பிராமணன் எல்லாம் அப்படித்தானே பேசுவா, சூத்ரா முண்டா. ஆனா ஓத்தால சாரபா முட்டா போய் உட்காரா.
என்ன பண்றாங்க?
என்ன பிராமணன் எல்லாம் அப்படித்தானே பேசுவா? என்னன்றப்பா
என்ன ஜாதி ஆயிரம் பணம்.
நீ சொல்லு மந்திரத்தை. தெரியுது இல்ல சமஸ்கிருதம் எவ்வளவு கஷ்டம் தெரியுது இல்ல? உட்காரு போ. உட்காருங்க. ஆ சொல்லிட்டுமா?
சொல்லுப்பா.
ஐயோ டேய் பூவே, என்னடா செய்யற?
என்ன நான் என்ன விஷயம்?
ஐயருக்கு சோடா வாங்கிக்கோடா.
போடா கேட்டா தான் போடான்றான். எங்க போய் சைன்
அடா யாரும்
சோடா கேட்டா போடான்றாளா?
ஆ
அவ சோடாவே நேக்கு தேவையில்லை, போடா.
ஐயரே அட்ஜஸ்ட் பண்ணீங்க.
ஆ சரிம்மா, அட்ஜஸ்ட் பண்ணி வா. சரி. ஆம் சுக்காம்பரணம் விஸ்வம் சசிவர்ணம் சசிவர்ணம். பங்காளிகளா வந்துட்டாங்களா?
ஐயா
எங்க கேட்க வேண்டிய வார்த்தை எங்கடா கேக்குற?
எங்க சொல்லுத்தியா?
குளத்துக்கல்ல கேட்பாங்கடா.
குளத்துக்கு இல்லையா?
வேற என்ன?
கடவுளே கடவுளே. சரி, நான் தான் அப்போ சொன்னேன், ரெண்டாம் கட்டம் ஆகியிருந்தேன்.
அனைவரும் வந்தாச்சு.
ஆ ரைட்டு. ஸ்ரீ சைலே சரியா வார்த்தை வார்த்தை கூட வந்தாயிரம் எஜா மாதிரி மீசி எடுக்கிறவங்களா மீசி எடுத்துக்கலாம். நாளை ஆயிட்டு இருக்கு.
எங்க சொல்ல வேண்டிய வார்த்தை எங்கடா சொல்லி போ. நீ எங்கதான் போய் வர நீ முதல்ல?
கல்யாணத்துல வீடியோ எடுக்கிறான், கல்யாணத்துல வீடியோ எடுக்கிறான்.
ஆ
தாடி விஷயமாண்டா அடையாளம் தெரியுமா?
அடடே, அனைவரும் சுத்தமா செய்து வந்திருக்கா.
சுத்தமா செய்யிட்டாளா? Right okay. மா சொல்லிட்டுமா?
சொல்லுங்க சொல்லுங்க.
குருவே குருவே விண்ணப்பம் காதலிச்சு கைவிட்டவனும் வாங்கிய கடனை திருப்பி கொடுக்காதவனும் மாங்கால் கூட்டோடுக்கு ஏழரை மணிக்கு வரானா எட்டரை மணிக்கு வந்து நின்னவனும் இவனுக்கெல்லாம் யாது வரன்னு கேட்டான் ஜாம்பு வேந்தன். ஓடுற ரயில வச்சு ரெண்டு துண்டு ஆக்குறான்னா காலி கதவு தர அரிச்சத்ரா வைவிடு மொய்யால தூக்குடா தூக்குடா. ஏன் ஏன் முகூர்த்த மூலத்தை நிறுத்திட்டா? இந்த மாதிரி ஆடி நடக்கிறானுங்க. தீனா சாவு விடாடியா. ஐயோ என்ன இந்த ஆள் ஆட்டுக்கிறாண்டி அம்மா.
டேய் மாலை எடுப்பா.
ஏய் மாலை ஏத்தாடா. ஏங்க மந்திரம் நல்லா தானே சொல்லிக்கின்னு இருந்தா.
நல்லா சொன்னடா.
என்னம்மா
இந்த கல்யாணமா கரமாந்திரமாடா? எந்த மந்திரம் சொல்ற நீ? கல்யாணத்து மந்திரம் சொல்ற?
கல்யாண மந்திரமா?
ஆமாண்டா.
ஏன்னா அவன் உங்க வீட்டுக்கு அவங்க வீட்டு அம்மா மாதிரியே பேசுற, இதே மாதிரி தான் பேசுறல.
ஆ யாரு எங்க வீட்டம்மா இந்த மாதிரி இருக்குது?
ஆ
யாரா சும்மாரா? டேய் ஆபரேட்டரா வீட்டுக்காரம்மான்னு சொன்னா கூட பரவாயில்ல, அவன் கட்டுக்குள்ள போய் தூங்கிட்டு இருக்கிறான் விடு. ஏம்மா கல்யாண மந்திரமே சொல்லிட்டுமா?
சொல்லுப்பா.
ஆம் ஆம் சுக்லாம
கிளப்பிட்டாங்கடா ஜென்ரேட்டருங்க.
ஆம் தேவ தேவ நாராயணாபா நாயா சொல்லு. தே வா ஓ ஏய் ஏய் வாங்க. என்ன போராட்டமா போச்சு? என்ன மந்திரம் சொல்ல விடுறாங்களா அவங்க?
ஐரே ஐரே, என்ன ஆச்சு?
என்ன என்னமா ஒரே கலாட்டம் படிக்கிறாங்க?
விடுங்க, அரியாத்துங்க அப்படிதான் இருக்கும்.
என்ன அதே இருக்கு ஐயா?
ஏன் நீங்க அதை பாக்குறீங்க?
எனக்கு மந்திரம் வரணுமா இல்லையா?
ஏன் நீங்க அதை பாக்குறீங்க?
ஏய் ஏய் யாரு வா, இப்படி தள்ளி உட்காரு. ஏய் இப்படி தள்ளி உட்காரு. மாப்பிள்ளை விட இவதான் போல காசெல்லாம் இருக்கா? ஏய் அப்படி தள்ளி உட்காரா. என்னடா? ஐயோ
ஐயரே மாப்பிள்ளை சீண்டுகிட்டே இருக்காரு.
ஓ
பொட்டிக்காரு பக்கத்துல போய் உட்காரு, நோண்டிக்கினே இருப்பாரு. ஆ கம்மனு உட்காரு, சும்மா இருக்கிறியாங்கடா? ஆ எதில் விட்டனே தெரியலையே.
ஆ சுக்லாம்.
ஆ சரி. ஆம் ஆம் ஸ்ரீசைலே சதியப்பா.
ஐயோ ஐயோ, என்னடா உங்க குடும்பம் இது? பலாப்படுற குடும்பம். சி
தம்பி, பத்திரிக்கை அடிச்சதுக்கே துட்டு கொடுக்காதுக்கிறேன். இதுல எக்ஸ்ட்ரா கல்யாணம் ஒண்ணு பண்ணலான்னு பாக்குறேன், நல்லா இருக்கா?
கன்னிகாதான திருமணம். ஆமாண்டா.
கன்னிகாதானமா?
ஆமா.
ஃப்ரீயா தர எடுத்து போயிடு.
அதுதான்
மேட்ரு போடுறா. மேட்ரு போடுறியா? நல்லா பேசுறடா நீ வர வர. போடு போடு. ஐயோ நான் லூஸ் ஆயிடுவோம் உங்களுக்கு. கடவுளே.
என்னங்க என்னங்க கல்யாணம் முடிஞ்ச உடனே நாங்க இருவரும் கிளம்பிடுங்க.
பா கம்முனு இருக்குப்பா.
ஆமா.
என்னம்மா
எம்மா நேரம் உக்காந்து கல்யாணம் பண்ணோம் புள்ளைன்னு.
குழந்தை ஐநூத்தி ஒரு ரூபா மொய் வச்சிச்சு பேசிக்கிட்டு கம்முன்னு படு. எப்படி பத்தியா அப்படியே மாதிரி படுத்துட்டு கம்முனு எழுந்து ஊருக்கு போ. ஐயோ
டேய், அட யாரு? டேய்.
மாலை எடுத்துருவாடா. என்னடா மாலையை காணா?
பண்ணி வச்ச மாலையே.
சரி விடுமா விடுமா. மா கொஞ்ச நேரம் கம்முனு இருக்கும், மந்திரத்தை சொல்லிடுறேன். ஆம் ஸ்ரீ சைலே சன்னியாபாத்தி வாத்தி கொண்டு வந்து சமாஜபடி கஸ்தூரி திலகமான கௌஸ்தோம் நான் சக்கை நமக்கிதம் கருதிலே வேடிக்கிறே கங்கணம் கோவச பரிவர்சித கோபால சூடாமணி. ஆஹா ஓஹோ இஹி அவ்வக்கு. ஆம் அஞ்சு மணிக்கெல்லாம் நாடகத்தை விட்டாய் நமகா. தவறா சொல்லிவிட்டா பிராமணா. அரை மணி நேரம் சேர்த்து அஞ்சரை மணிக்கெல்லாம் நாடகத்தை விட்டாய் நமகா. அம்போகத்தை வாங்கியாய் நமகா. டிபனுக்கு தனியா ஆயிரம் ரூபாய் வாங்கியாய் நமகா. அவங்கவுங்க பையத்துக்கு வேலை ஏறியா நமகா. செய்யாறு போய் இறங்கியாய் நமகா. ஆளுக்கு நாலு இட்லி ஒரு வடை சாப்பிட்டாய் நமகா. வீட்டுக்கு போய் தூங்குறவங்க தூங்கியாய் நமகா. பஸ் ஸ்டாண்ட்ல உலாத்துறவங்க உலாத்தாய் நமகா. இன்னைக்கு நாடகத்துக்கு ஐயங்குளம் நாடகத்துக்கு வந்து சேர்ந்த நமாய நமக. கொள்ளடம் காவேரி கோமணத்தை அவுத்தரி.
கெட்டி மேல கெட்டி மேல கெட்டி மேல கெட்டி மேல. வாழ்க மணமக்கள், வாழ்க வாழ்க வாழ்க.
கண்ணி
என்ன மாமா?
நாவரு கட்டு வலைய எடுத்துக்கின்னு நீ ஏறி ஏறி மாமா நான் போட்டோடு வருகிறேன். இறங்கி விட்டு விட்டுன்னு விடுவோம். வலைய வலைய போ.